நம்ம மெட்பிளஸ் நீங்க வாங்கின அதே மருந்த அதே தரத்துல, ஆனா பாதி விலையில. ஆமாங்க, fifty to eighty percent discount on MedPlus brands.
Kovai அவிநாசியில் நீலகிரி திமுக வேட்பாளர் ஆ ராசா, திருப்பூர் தொகுதி சிபிஐ வேட்பாளர் சுப்பராயனை ஆதரித்து முதல்வர் ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தார். அப்போது ராகுல் காந்தியின் ஒருநாள் வருகையே பிரதமர் மோடியின் மொத்த பிரச்சார பயணத்தை காலி செய்துவிட்டது. மக்களை மதிக்காமல் அராஜகம் செய்கிற பாஜகவினர் திருப்பூரை மணிப்பூர் ஆக்கிவிடுவார்கள் என்றார். சிதம்பரம் தொகுதி வேட்பாளர் சந்திரகாசனை ஆதரித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசினார். அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு அதிமுக கட்சி இருக்காது என சிலர் கூறுகிறார்கள். அதிமுக இங்கேதான் இருக்கும். ஜூன் நான்காம் தேதிக்கு பின் யார் காணாமல் போவார்கள் என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள் என தெரிவித்தார். பாராளுமன்ற தேர்தலுக்கான அறிக்கையை பாஜக இன்று வெளியிட்டது. டெல்லி பாஜக தலைமை அலுவலகத்தில் பிரதமர் மோடி, பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, மத்திய மந்திரிகள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா உள்ளிட்டோர் முன்னிலையில் தேர்தல் அறிக்கை வெளியானது. பிரதமரின் வீடு வழங்கும் திட்டத்தில் பயனடைந்தவர்களுக்கு முதல் தேர்தல் அறிக்கை வழங்கப்பட்டது. ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் முதல் மந்திரி ஜெகன்மோகன் ரெட்டி தேர்தல் பிரச்சாரத்திற்காக ரோட் ஷோ நடத்தினார். அப்போது மர்ம நபர் நடத்திய கல்வீச்சு தாக்குதலில் காயமடைந்த ஜெகன்மோகன் முதலுதவி சிகிச்சைக்கு பின் யாத்திரையை தொடர்ந்தார். முதல் மந்திரி மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்திய சம்பவம் ஆந்திராவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஓமன், ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார், பக்ரைன் நடுவே உள்ள கடற்பகுதியின் ஹோர்முஸ் ஜலசந்தியில் இஸ்ரேல் தொடர்புடைய கப்பல் சென்று கொண்டிருந்தது. அந்த கப்பலை ஈரான் ராணுவம் சிறைப்பிடித்தது. இதனால் பதற்றம் மேலும் அதிகரித்துள்ளது. இந்த கப்பலில் சிக்கியுள்ள பதினேழு இந்தியர்களை பத்திரமாக மீட்பது குறித்து ஈரானுடன் பேசி வருகிறோம் என இந்தியா தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தலாம் என தகவல் வெளியான நிலையில் தங்கள் நாட்டை நோக்கி ஈரான் ஏவுகணை ட்ரோன்கள் ஏவியதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியது. நூறுக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் ஈரானிலிருந்து ஏவப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்தது. போர் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது குறித்து ஆலோசிக்க அவசர கூட்டத்தை ஐநா சபை கூட்டியுள்ளது. பஞ்சாப் கிங்ஸ், ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் சண்டிகரில் நடந்தது. முதலில் ஆடிய பஞ்சாப் எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி நாற்பத்தி ஏழு ரன் எடுத்தது. அடுத்து ஆடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவரில் நூற்றி ஐம்பத்தி ரன் எடுத்து மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மொனாக்கோவில் நடந்து வரும் மாண்டி கார்லோ மாஸ்டர் டென்னிஸ் போட்டியின் ஆண்கள் ஒற்றையர் பிரிவு அரையிறுதியில் செர்பியாவின் ஜோகோவிச் நார்வேயின் காஸ்பர் ருடுடன் மோதினார். இதில் ஜோகோவிச் நான்குக்கு ஆறு, ஆறுக்கு ஒன்று, நான்குக்கு ஆறு என்ற செட் கணக்கில் தோல்வியடைந்தார்.